என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை இன்பம் நிறைந்ததாக மாற்றிக் கொடுக்க உன் வாழ்க்கையில் நான் முழுவதுமாக நுழைந்திருக்கின்றேன். பல வலிகளை உன் வாழ்க்கை அனுபவித்து இருக்கின்றது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் முற்பிறவியில் செய்த சிறு சிறு பாவங்களும் கர்மாக்களும் தான். அதுதான் இந்த அளவில் உன்னுடைய வாழ்க்கையை அச்சப்படுத்தி கொண்டும் பயமுறுத்தி கொண்டும் இருக்கின்றது. முன்னாளில் நாம் எதை செய்தோமோ பின்னாளில் அதற்கான பலனை தான் அனுபவிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்தால் எந்த ஒரு தவறான செயலிலும் சிந்தனையிலும் எப்பொழுதும் நாம் ஈடுபடாமல் இருப்போம். அதை மறந்து இருப்பதால் தான் பல தவறான விஷயங்களில் சில நேரங்களில் ஈடுபட வேண்டிய நிலைமை வந்து விடுகின்றது. நாம் எதை செய்கின்றோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கவும் பெறும். போலியான விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ அஞ்சிக் கொண்டு இருக்கின்றாய். போலியான விஷயங்களை நினைத்து அஞ்சிக் கொண்டிருந்தால் அது உன்னை வளர விடாது. யாருக்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு பயந்து வாழ்கின்ற பட்சத்தில் பிறருக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியம் துளியும் இல்லை. பயமுறுத்துபவர்கள் போல ஒரு தோற்றம்தான் தெரிகின்றதே தவிர அனைத்தும் வெற்றுதான். என் அன்பு குழந்தையே, யார் மீது அதிகம் பாசத்தை வைத்திருந்தாயோ அவர்களிடத்தில் உனக்கு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதிக உரிமையை எடுத்துக்கொண்டு இப்பொழுது ஒதுக்கப்பட்டிருக்கின்றாய். அளவானதாக எதுவுமே இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு ஏற்படுவது இல்லை. அளவுக்கு அதிகமாக செல்லும் பொழுதுதான் பாதிப்பை நாம் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமே நஞ்சு என்கின்ற பொழுது மித்த விஷயங்கள் எல்லாம் எம்மாத்திரம். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். நீ இழந்த எல்லாவற்றையும் உன்னால் மீட்டெடுக்கக்கூடிய அளவிற்கு உனக்குள் அத்தனை வலிமையும் இருக்கின்றது. இழந்த காலத்தை தவிர, நேரத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் நம்மால் மீட்டெடுக்க முடியும். வேறு ஒரு ரூபத்தில் சிறப்பானதாக நம்மால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். ஆனால் நேரம் சென்றுவிட்டால் அதை மீண்டும் பெற முடியாது. உனக்காக இறைவன் கொடுத்த நேரத்தை பயனுள்ளதாக உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை செய்வதற்காக பயன்படுத்திக் கொள். சிலரை பற்றி தெரியாமல் போனதால் உனக்கு பல விஷயங்கள் இன்னும் புரியாமல் இருக்கின்றது. தெரிய வேண்டிய விஷயங்களை நான் தெரிய வைப்பேன். உண்மை என்ன என்று உனக்கு அடையாளமும் காட்டுவேன். எதற்காகவும் யாருக்கும் சிறைப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உன்னுடைய சிந்தனையில் சுதந்திரம் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை அழகான பூந்தோட்டமாக மாற வேண்டுமானால் உனக்கான முடிவுகளை நீதான் எடுக்க வேண்டும். உனக்குள் இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாம் வளர நான் உனக்கு உதவி செய்வேன். பல ரூபங்களில் நான் உன்னோடு இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். நல்லது நடக்கும்.